வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத்தினுடைய வானிலை ஆய்வு மையம் வரும் நாட்களில் வெப்பநிலை மிக அதிகமாக இருக்கும் என்றும், பொதுவாக பகலில் அதிக வெப்பமாக இருக்கும் என்றும், இரவிலும் அதிக வெப்பமாக இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கருத்து வெளியிட்டுள்ளனர். நாட்டில் பெரும்பாலான பாலைவன பகுதிகளில் அதிக வெப்பநிலை 51, 52, 53 என்ற செல்சியஸ் வரை பதிவாகும் என்றும் அறிய முடிகின்றது. குவைத்தில் மதிய நேரங்களில் வேலை செய்வதற்கு தடை உத்தரவுகள் இருக்கின்றது என்ற விவரங்கள் புரியும். குறிப்பாக கட்டுமான துறையில் பணிபுரிபவர்களுக்கு இது பொருந்தும். ஆனால் குவைத்தில் டெலிவரி மோட்டார் பைக்குகள் வைத்திருப்பவர்களுக்கும் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். காலை 11 மணி தொடக்கம் மாலை 4 மணி வரை இயக்கத்தடை வழங்கப்படுகின்றது டெலிவரி மோட்டார் பைக்குகள் வைத்திருப்பவர்களுக்கு. இந்த சட்டம் ஜூன் 23ஆம் தேதி தொடக்கம் ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரை இந்த தடை விதிக்கப்பட்ட புதிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. குவைத்தில் டெலிவரி மோட்டார் பைக்குகள் வைத்திருப்பவர்கள் விசேடமாக கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். காலை 11 மணி தொடக்கம் மாலை 4 மணி வரை இயக்கத்தடை. குவைத்தில் கடும் வெப்பம் 52 பாகை ஜகாராவில் இன்று பதிவாகி இருக்கிறது. குவைத்தில் வெயிலின் தாக்கம் மிக கடுமையாக உச்சத்தில் இருக்கிறது. நாட்டின் ஜகரா பகுதியில் 52% வெப்பம் என்று பதிவு செய்யப்பட்டன. குவைத்தில் கடந்த சில வாரங்களாக வெப்பம் வாட்டி வதைக்கின்றது. இதன் காரணமாக பகல் நேரத்தில் சாதாரண மக்கள் நடமாட முடியாத வகையில் ஏற்பட்டிருக்கின்றது. வாட்டி வதைக்கும் வெப்பம். குவைத்தானது அமைதி நிறைந்த நாடு. வளைகுடா அளவில் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. உலகளவில் 25வது இடம். குவைத்தில் அமைதி நிறைந்த நாடுகளின் பட்டியலில் வளைகுடா நாடில் முதலிடம் பிடித்திருக்கிறது குவைத். ஆனால் உலகத்தரத்தில் 25வது இடத்தை பிடித்திருக்கிறது. இன்ஸ்டிடியூட் எக்கனாமிக் பீஸ் என்ற அமைப்பின் உலகளாவிய பட்டியலில் இந்த இடத்தை அவர்கள் சொல்லியிருக்கின்றனர். குவைத்தில் தொழிலாளர் சட்ட மீறல்களின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்றைய தினம் கைதாக்கி இருந்தார்கள் தொடர்பான விவரங்களை நேற்றைய செய்தியில் சொல்லியிருந்தோம். குவைத்தில் தற்சமயம் பொதுமன்னிப்பு காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. சட்டவிரோதமாக இருப்பவர்கள் இந்த பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி ஜூன் 30ஆம் தேதிக்குள் தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை தூதரகம் ஊடாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்குரிய செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் வைத்திருந்தால் நீங்கள் நேரடியாகவே தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். குவைத்தில் தொழிலாளர் சட்ட மீறல்கள் என்ற அடிப்படையில் இன்றைய தினம் நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தல் மையத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மீண்டும் குவைத் மண்ணுக்கு வர முடியாதவாறு ஃபிங்கர் வைத்து நாடு கடத்தப்பட இருக்கின்றார்கள்.
20ஆம் நம்பர் விசா கொண்ட சட்டத்தை மீறி தங்கு வேலை செய்த வெளிநாட்டு பணியாளர்கள், வீட்டு பணியாளர்கள் கூட்டம் கூட்டமாக இவ்வாறு கைதாகி இருக்கின்றனர். சிறிய சுற்றி வளைப்பில் இவ்வாறு பெருந்தொகையான தொழிலாளர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே சட்டத்தை மீறி இவ்வாறு வேலை செய்பவர்கள் விசேட கவனத்தில் கொண்டு செயற்படுங்கள். அனைத்து தேவைகளையும் மனிதாபிமான உதவிகளையும் வழங்குவதாகவும் அவர்கள் சொல்லியிருக்கின்றனர். ஆனால் குவைத் மண்ணுக்கு மீண்டும் வர முடியாது. வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலம் சிறப்பு கூட்ட அழைப்பொன்றோ நினைவூட்டல். தமிழகத்திலிருந்து வருகை தந்துள்ள இரண்டு முக்கிய பிரமுகர்கள், திருக்குறள் ஆராய்ச்சியாளர், திரைப்பட இயக்குனர் அவர்களுக்கான சிறப்பு செய்திட குவைத் சிட்டி ஹொலிவுட் உணவகத்தில் வியாழக்கிழமை 20ஆம் தேதி இன்று மாலை 6:30 அளவில் இந்த சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அது சமயம் குவைத் வாழ் தமிழர்கள், குவைத் தமிழக அமைப்பு பிரதிநிதிகள் அவசியம் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டி நிற்கின்றோம். அழைப்பின் மகிழ்வில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம் குவைத் மண்டலம். வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நலச்சங்கம், வெளிநாடு வாழ் இலங்கை தமிழர் நலச்சங்கம் இலங்கை. தொடர்புகளுக்கு 965 94 40 45 46. உலகம் முழுவதும் வாழும் இலங்கை தமிழர்கள் ஒன்றிணைவோம், நலம் காப்போம் என்ற துணைப்பொருளில் இனிய துவக்கம். வெளிநாடு வாழ் இலங்கை தமிழர் நலச்சங்கம். இலங்கை தமிழர் நலச்சங்கம் இலங்கை தமிழர்களுக்கான சங்கம் இனிதே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. வெளிநாடு வாழ் இலங்கை தமிழர் நலன் கருதி சங்கத்தில் வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கப்பட்டு நலச்சங்கம் பெயரில் வெளியிடப்பட்டது. வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்வேர். வாட்ஸ்அப் தொடர்புகளுக்கு 965 94 40 45 46. இத்தாலியில் நடைபெற்ற உலக துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் குவைத்தின் தேசிய துப்பாக்கிச் சுடுதல் அணி சாம்பியன்களாக அப்துல்லா அல் தர்ஹி மற்றும் இமான் அல் ஜம்மா ஆகியோர் ஸ்கிரீட் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். குவைத்தில் மின்சாரம் நீர் அமைச்சகம் கடுமையான வெப்பம் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருப்பதுடன் எந்த ஒரு சூழ்நிலையும் எதிர்கொள்ளும் வகையில் அவசர குழுக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பதனால் நிலைமைகள் கட்டுக்குள் இருப்பதாக கவனிக்கப்பட்டு வருவதாகவும் உறுதியளிப்பதாக நீர் மின்சாரத்துறையினர் அறிவித்திருக்கின்றனர். இன்று காலை 11 மணி தொடக்கம் மாலை 5 மணி வரை 1 மணி அல்லது 2 மணி நேரம் மின்வெட்டு ஏற்படும் என்று குவைத்தினுடைய மின்சாரம் நீர் அமைச்சகம் அறிவுறுத்தியிருக்கிறார். ஒரு மணி நேரத்துக்கு முன் ஒவ்வொரு பகுதிக்கும் திட்டமிட்ட செயலிழப்பு நேரங்கள் அறிவிக்கப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்று மின்சாரம் தடப்படக்கூடிய 63 பகுதிகளுடைய பட்டியல் தந்திருக்கின்றார்கள். அந்த 63 பட்டியலையும் நாம் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள்.
1 ஜிப்லா, 2 கல்தியா, 3 தஸ்மா, 4 டேய்யா, 5 ராவ்டா, 6 சுர்ரா, 7 சாமியா, 8 சுவேக். இப்படி 63 இடங்களுக்குரிய பட்டியலை தந்திருக்கின்றார்கள். டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றேன், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள் என்று. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதன் காரணமாக பல்வேறு கட்டடங்களில் 79 லிப்டுகள் பழுதடைந்திருக்கின்றது. இதனால் மக்கள் சிக்கிக் கொண்டனர். இந்த செயலிழப்பின் காரணமாக எந்த ஒரு மக்களுக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் கண்டறியப்பட்டிருக்கின்றது. இதனால் 79 லிப்டுகள் பழுதடைந்து 79 லிப்டுக்குள்ளும் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலத்தினுடைய ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றோ. அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழ்நாட்டுக்கு வெளியே பணிபுரியும் அனைவரும் NRT அடையாள அட்டைகள் அவசியம். உங்கள் மொபைல் அல்லது கணினி மட்டுமே இதை பதிவு செய்ய இயலும். நீங்கள் பதிவு செய்ய தொடங்குங்கள். அனைத்து அரச நலன் மற்றும் சுகாதார காப்பீடு, ஆயுள் காப்பீடு இந்த அட்டை கட்டாயமாகும். உங்கள் ஆதார் அட்டை மற்றும் புகைப்படங்கள் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய லிங்கை தருகின்றேன். இணைப்பை கிளிக் செய்து கண்டறிந்து கொள்ளுங்கள். தகவல் உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் குவைத் மண்டலம். தரமற்ற விடுதிகளில் வசிப்பதாக கண்டறியப்பட்ட தொழிலாளர்கள் அனைவரையும் 72 தொடக்கம் 96 மணி நேரத்துக்குள் நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்று எச்சரிக்கை வழங்கப்படுகின்றது உள்துறை அமைச்சின் சார்பாக. அண்மையில் குவைத்தினுடைய மங்கா பகுதியில் தரமற்ற கட்டடங்களிலும் தரமற்ற வெளியேற்றம் இன்மை காரணமாகவும் ஏற்பட்ட முறைகேடு காரணமாக 50 உயிர்கள் அநியாயமாக உயிரிழக்கப்பட்டிருந்தது. இதனை முன்னிறுத்தி தரமற்ற விடுதிகளில் வசிப்பதாக கண்டறியப்பட்ட தொழிலாளர்கள் அனைவரையும் 72 தொடக்கம் 96 மணி நேரத்துக்குள் நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்று உள்துறை அமைச்சு எச்சரிக்கை வழங்கியிருக்கிறது. குவைத்தினுடைய முனிசிபாலிட்டி நாடு முழுவதும் உள்ள முறைகேடுகளை எதிர்த்து இடைவிடாத முயற்சிகளை தொடர்ந்தும் விசேடமாக கண்காணித்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் கவாலி கவர்னரேட்டில் இருக்கும் 4 அடித்தளங்களை மூட நடவடிக்கை எடுத்தனர். நன்றி.